வணக்கம். IPL தொடரில் பரபரப்பாக நடைபெற்ற லீக் போட்டியில் சூப்பர் ஓவரில் ராஜஸ்தானை வீழ்த்தி டெல்லி த்ரில் வெற்றி பெற்றிருக்கிறது. நடப்பு IPL சீசனின் முதல் சூப்பராகவும் இந்த போட்டி நடந்து தற்போது மிகவும் பரபரப்பாக நடைபெற்று இந்த போட்டி முடிவு பெற்றிருக்கிறது. டெல்லி அருண்ஜேட்லி மைதானத்தில் நடைபெற்ற லீக் போட்டியில் டெல்லி மற்றும் ராஜஸ்தான் அணிகள் மோதின. இந்த போட்டியை பார்த்தோம் என்றால் முதலில் டெல்லி அணி பேட்டிங் செய்து ஒரு சிறப்பான இன்னிங்ஸை கட்டமைத்து 5 விக்கெட் இழப்புக்கு 188 ரன்கள் குவித்தது. தொடர்ந்து 189 ரன்கள் என்ற இலக்கை நோக்கி ராஜஸ்தான் அணி விளையாடியது. ராஜஸ்தான் அணியிலும் சிறப்பாக வீரர்கள் ரன் குவித்தனர். குறிப்பாக தொடக்க வீரர் ஜெய்ஸ்வால் மற்றும் கேப்டன் சஞ்சு சாம்சன் ஒரு அருமையான ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் அமைத்ததால் அந்த அணியும் இலக்கை நோக்கி பயணித்தது. ஜெய்ஸ்வால் அரை சதம் அடித்தார். இதேபோல் மிடில் ஓவரில் வந்த நிதிஷ் ராணாவும் அரை சதம் அடித்ததால் டெல்லியும் ராஜஸ்தான் அணியும் இலக்கை நோக்கி பயணித்தது. 20 ஓவர்கள் முடிவில் அந்த அணியும் 188 ரன்களை எடுத்தது. இதனால் இந்த போட்டி டையானது. போட்டி டையானதால் ஆட்டம் சூப்பர் ஓவருக்கு சென்றது. இது நடப்பு IPL தொடரில் ஒரு முதல் சூப்பர் ஓவர் போட்டியாக அமைந்தது. தொடர்ந்து சூப்பர் ஓவரில் முதலில் ராஜஸ்தான் அணி பேட்டிங் செய்தது. ராஜஸ்தான் அணி பேட்டிங் செய்தபோது டெல்லி தரப்பில் ஸ்டார்க் பந்து வீசினார். ராஜஸ்தான் அணியால் சூப்பர் ஓவரில் 11 ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. 11 ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது. 2 விக்கெட்டுகளையும் இழந்தது. தொடர்ந்து 12 ரன்கள் என்ற இலக்கை நோக்கி டெல்லி அணி சூப்பர் ஓவரில் விளையாடியது. இத்தகைய சூழல் நான்காவது பந்திலே அந்த இலக்கை எட்டி த்ரில் வெற்றியை டெல்லி அணி வசப்படுத்துகிறது. இது மட்டுமின்றி இது அந்த அணிக்கு நடப்பு IPL தொடரில் ஐந்தாவது வெற்றியாகவும் அமைந்திருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.